Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து எல்லாருக்குமே எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்ட வீடியோ என்னென்னா, கொஞ்சம் நல்லா வந்து சிஸ்டர் உங்கள் மாமியா வந்து தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்க, உங்கள் மாமியார் மாமனார்லாம். ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வந்து என்ன சொன்னாங்க, அப்புறம் வந்து என்ன விதமாக சாப்பாடு சாப்பிட்டாங்க, அப்புறம் வந்து எப்படி இருந்தாங்க, எங்கெங்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த கொஸ்டினுக்கான பதில் தான் இந்த வீடியோ. ஸோ எம் யார் யாரெல்லாம் தமிழ்நாடு போனோம், என்ன பண்ணோம், எங்கெங்கே போனோம், எப்படி இருந்தாங்க அவங்க, அவங்களோட லாஸ்ட்டாக ஃபீட்பேக் என்ன கொடுத்தாங்க, எப்படி அவங்க வந்து தமிழ்நாட்டை பற்றி சொன்னாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சொல்லிடுறேன். நான் நான் போயிருந்தேன், கூட வந்து எங்கள் மாமியார் மாமனார் ரெண்டு பேரும். அப்புறம் எனக்கு வந்து மொத்தம் இங்கே இந்த ஊரில் வந்து தத்தம் அப்பா ரெண்டு பேர் இருக்காங்க. மொத்தம் நாலு பேர், அம்மா அப்பா அம்மா அப்பா ரெண்டு பேர், நாலு பேராக. ஸோ நான் எல்லாருமே கூப்பிட்டேன், எல்லாருமே நான் கூப்பிட்டேன். யாருமே வர மா யாராலுமே வர முடியல. வரணும்னு அவ்வளோ ஆசை, ஆனால் வர முடியல. லாஸ்ட்டாக கிளம்புனவங்க ரெண்டு பேர் தான், ஒரு அம்மா அப்பா மட்டும் தான் எனக்கு ஸோ கிளம்புனாங்க. ஸோ மொத்தம் அவங்க ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேர், நாலு பேர், நான் தம்பி, மொத்தம் அஞ்சு ஆறு பேர் கிளம்புனோம். ஆறு பேரும் சேர்த்து எதுக்காக தமிழ்நாடு போயிருந்தோன்னா, என் தம்பியோட கல்யாணம் போன வருஷத்தில் வந்து பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதின்னு நினைக்கிறேன், பன்னெண்டாம் தேதின்னு நினைக்கிறேன் கல்யாணம். பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு ஃபஸ்ட்டே கல்யாணம். ஸோ ப பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி கல்யாணம். ஸோ அதனால் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம், டிக்கெட் போட்டாச்சு. நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போகணுன்னு தான் எனக்கு ஆசை. அது வந்து இங்கே ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிவிட்டு என்னால் வந்து டக்குன்னு போக முடியல. அந்த தீட்டு கழிக்காமல் போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு என்னை ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. டிலே பண்ணனால என்னால் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு போக முடியல. பத்தாவதுக்கு வந்து அங்கே ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போவாங்கள்ல, கல்யாணத்துக்கு முத நாள் துணியெல்லாம் எடுக்க போவாங்கள்ல, ஸோ அந்த துணி எடுக்கவும் என்னால் போக முடியல, எதுக்குமே என்னால் போக முடியல. லாஸ்ட்டாக எட்டாந்தேதி தான் வந்து டிக்கெட்டே போட்டாங்க. அழுதுகிட்டே தான் போனேன். இங்கேருந்து போகக்குள்ளேயே வந்து அழுதுகிட்டே தான், ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே தான் போனேன். என்னால் முடியலையே, சொந்த தம்பி கல்யாணத்துக்கு கூட இவ்வளோ லேட்டாக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரெயினில் போயிட்டு இருக்கக்குள்ளேயே வந்து ட்ரெஸ் எடுக்க வந்து தஞ்சாவூருக்கு வந்துட்டாங்க. ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கூட வந்து என் புருஷனும் போனாங்க, என் வீட்டுக்காரவங்க இருக்காங்களா, ஸோ அவங்கள அழைச்சிட்டு வந்து எங்கள் வீட்டிலேருந்து ட்ரெஸ் எடுக்கலாம் போனாங்க. போய் தஞ்சாவூரில் தான் போய் ட்ரெஸ் எடுத்தாங்க. பொண்ணுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுப்போம் இல்லையா, ஸோ அந்த கல்யாண புடவைலாம் அங்கே போய் தான் எடுத்தாங்க. அந்த மாதிரி பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிச்சு. எட்டாந்தேதி நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி மூணு நாள் பயணம். கரெக்டாக கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி, எனக்கு டேட்டு டைம்லாம் கரெக்டாக தெரியல. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் போய் இறங்கிட்டோம். போய் இறங்குனோடனே வந்து அந்த பந்தக்கால் ஊன்றது அந்த ஃபங்க்ஷன்லாம் நடந்துச்சு.
அதுவுமே லேட்டாக தான் நடந்துச்சு. அப்போ போயிட்டு அந்த பந்தக்கால் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போனோன்னே எங்கள் ரொம்ப ஹாப்பி. என் மாமியார், மாமனார், என் தத்தம்மா அப்பா அவங்க நாலு பேருமே ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து அவங்களோட ஃபஸ்ட் டைம் வந்து தமிழ்நாடை பார்க்குறாங்க, அதுவும் என் மூலியமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். என் மாமியார் மாமனாருக்கு நான் தான் டிக்கெட் போட்டேன். அதாவது எங்கள் வீட்டுக்காரங்க தான் டிக்கெட் போட்டாங்க. அவங்களுக்கு வந்து அம்மா தத்த அம்மா அப்பா வந்து அவங்களே டிக்கெட் போட்டாங்க. அவங்களோட கனவு ஆசை எல்லாமே வந்து தமிழ்நாடு போகணும் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அது வந்து என் மூலியமாக அது நிறைவேறிருக்கு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் போயிட்டோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா கல்யாண வேலையெல்லாம் தடப்புலாலாம் நடந்துட்டு இருந்துச்சு. இதில் என்னென்னா என் மாமியார் மாமனார் வந்து வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டாங்க, சரிங்களா? அந்த நான்வெஜ் சமைக்கிற குண்டால வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குள்ள அவங்களுக்கும் தனியாக பாத்திரம் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க போய் தனியாக, என் தம்பியும் எங்கள் த வீட்டுக்காரவங்களும் சேர்ந்து தனியாக அவங்களுக்கும் தனியாக ஒரு குண்டான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த அவங்க வந்து நம்ம ஊர் சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? புளி தேங்காய்லாம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அதுக்காக நானே அவங்களுக்கு வந்து தனியிலும் காலைல காலையில் நானே தான் சமைப்பேன். காலையிலையும் சாயந்தரமும் எப்போதும் போல் இங்கே எப்படி சமைக்கிறோனோ அதே மாதிரி குளிச்சுட்டு அவங்களுக்கு தனியாக சமைச்சு கொடுப்பேன். ஸோ எங்கள் அம்மா அப்பா நாலு பேருமே அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இருந்துகிட்டே இருந்தோம். ஸோ அவங்க எதுக்கு அந்த கல்யாணம் வந்து அந்த வேலையில் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஹாப்பியாக. அவங்களும் வந்து என் மாமியார் வந்து நிறையா வேலை செஞ்சு கொடுப்பாங்க எனக்கு. நிறையா எல்லாரையும் பார்த்துட்டு ஆச்சரியப்படுவாங்க, அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணத்துக்கு வந்து எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. தம்பியோட கல்யாணம் கோயிலில் நடந்துச்சு. ஸோ உங்கள் ஊரில் கோ கோயிலில் தான் கல்யாணமா, அதுவும் ஒரே நாள் தான் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பொண்ணு வீட்டு அழைப்பு, அந்த மாதிரி பொண்ணு அழைக்கிறது, அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்க வந்திருந்தாங்க. பரிசம் போடுறதுன்னு சொல்லிட்டு மொதல் நாளாக என்னமோ ஏதோ ஒன்று நடந்துச்சு. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே அவங்க பொண்ணு வீட்டுக்கு ரெண்டு தடவை என் மாமியார் மாமனார் போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் போனோம். போயிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் கல்யாணமும் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்ச உடனேயே வந்து அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க எதுக்காக தமிழ்நாடு வந்தாங்கன்னா, இங்கே பீகார் மக்களை பொறுத்த வரைக்குமே வந்து ராமேஸ்வரம் அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு ட்ரீமாக இருக்கும். யாராச்சும் ஒருத்தவங்கள கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு வந்து எங்கே போகணுன்னு கேட்டோம் கேட்டோம்னா நம்மள வந்து காசி போகணும், அது போகணும், இது போகணும்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி இந்த ஊரில் வந்து எங்கே போகணுன்னு கேட்டோம்னா ராமேஸ்வரம் போகணும், எனக்கு ராமேஸ்வரம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, நான் சாகுறதுக்குள்ளே ராமேஸ்வரம் போகணும் அப்படிங்கிறத அந்த ஒரு ஒரே ஒரு இதை தான் அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு என்ன அந்தோ பாடு க போகலையா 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 ராமேஸ்வரம் போகலையா, இப்போ ம மகளே நம்ம எதுக்காக வந்தோம், நம்ம இப்படி உட்காந்துருக்கோமே, சும்மா என்னை வீட்டில் உட்கார வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அந்த அதே கூச்சல் தான். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்கள வந்து எங்கே அழைச்சி போனோன்னா ராமேஸ்வரம் டிக்கெட் போட்டாச்சு. டிக்கெட் போட்டு ஸோ அவங்க நாலு பேரையும் அழைச்சி போனால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எங்கள் அம்மாவையும் பார்க்கணுமே.
என் அம்மாவும் பார்க்கணும், என் தம்பி ஒய்ஃபு வேறு, தம்பி, ஸோ என் தங்கச்சி எல்லாருமே பார்க்கணுன்னு ஒரு ஆசையில் ஒரு மினி வேன் எடுத்தோம். மினி வேனுன்னா அந்த பஸ்ஸு சின்ன பஸ், குட்டி யானைன்னு இல்லை குட்டி பஸ் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு பஸ் எடுத்து எல்லாருமே போனோம். புளி சாதம்லாம் கிண்டி எடுத்துகிட்டு, நான் தான் புளி சாதம் கிண்டேன், அதில் உப்பே இல்லை, அதில் உப்பே இல்லை. ஸோ ராமேஸ்வரம் இங்கேருந்து நிறைய பேர் அதில் ஃபுல்லாக இது பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி போனோம். ரொம்ப டயர்டு. ஒரே நாள் நைட்டு கா போனோம். விடிய காலையிலலாம் வந்து கோயிலில் போய் சேர்ந்துட்டோம். சேர்ந்துட்டு அங்கே போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லா சுற்றி பார்த்தாங்க. அவங்க போய் நல்லா பார்த்தாங்க. என்னால் நடக்க முடியல, நான் வந்து பஸ்லேயே உட்காந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் ஃபஸ்ட் டைம் தான் போயிருக்கேன். அவங்க காரணமாக நானும் ஃபஸ்ட் டைம் தான் போனேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடிக்கு போனோம். அதுக்கப்புறம் ராமர் பாதம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குல்ல, ஸோ அங்கே போனோம். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியம். ஏன்னா அவங்க தான் வந்து பக்தி மயமாச்சா, அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நல்லா நல்லா என்ஜாய் பண்ணாங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அந்த மீனெல்லாம் அவங்க அதிகமாக பார்த்தது கிடையாது. கடல் மீனெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. கடலில் மீன் பிடிக்கக்குள்ளெல்லாம் வந்து வலை இழுத்துட்டு போகக்குள்ள ஒவ்வொரு மீன் வந்து இது செதறி கிடக்கும், இல்லை செத்து போய் இறந்து போன மீன், இல்லைன்னா உயிருக்கு போராடிட்டு இருக்க மீன் இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் மாமியாரை வந்து ஐயோ பிடிங்க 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 அப்படின்னு அவங்களும் எங்கள் அந்த அம்மாவும் சேர்ந்துட்டு அவ்வளவு அப்படியே பிடிச்சி பிடிச்சி என் மொ மொளை இதை கொண்டு போய் வீட்டில் எடுத்துகிட்டு போய், மகள்னா வந்து இந்த ஊரில் பேட்டின்னு அர்த்தம், பேட்டி பேட்டின்னு சொல்லுவாங்க. இதை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. அவங்க எங்களை இவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து நான் சொன்னேன், இங்கேருந்து கொண்டு போகிறதுக்குள்ள வந்து செத்து போயிருமா மீன், அதெல்லாம் வேணாம் நாறிடும் அப்படின்னா. ஸோ அவங்க பையன் வந்து ராமேஸ்வரத்துலலாம் வேலை பார்த்தான் எங்கள் தம்பி. ஸோ அவன்கிட்ட கொடுக்கலான்னு நிறைய எடுத்து பைக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. நண்டு அதெல்லாம் அதெல்லாம் ஒரு பொக்கிஷமாக எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, ஸோ அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் முடிஞ்சிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் அவங்களோட மனசு ஆறலை. மறுபடியும் வந்து எனக்குமே மனசு ஒப்பலை. இவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, ஸோ வேற எங்கேயாச்சும் அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு யோசிக்கக்குள்ள நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் யாராச்சும் மிஸ் பண்ணுவோமா, அந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் ஞாபகம் வந்துச்சு. ஓகே நம்ம த பெரிய கோயிலுக்கு அழைச்சிட்டு போகணுன்ட்டு அப்போ யாருமே வரல. அப்போ வந்து கல்யாணம் இந்த ஏதோ தாலி கு பிரித்து கோக்குறதா, ஆமாம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அப்போக்கே மட்டும் தாலி குறிக்கிறதில்ல, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. மறுவீடா என்னன்னு தெரியல, மறுவீட்டு அழைப்புன்னு நினைக்கிறேன். மறுவீட்டு அழைப்புன்னு சொல்லி விருந்து வைப்பாங்கல்ல, பொண்ணு வீட்டிலேருந்து விருந்து வைப்பாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷன் தான் அப்போ நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அங்கே போயிட்டோம், தஞ்சாவூர் போயிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரல, நான் எங்கள் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் மாமனார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பா இவங்க எல்லாருமே தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்தோன்னா அப்படியே பிரமிப்பு அடைஞ்சு பார்த்தாங்க. அப்படி பார்க்குறாங்க, மேலே வந்து கீழே வரையும் அசந்து போயிட்டாங்க. அப்படி பார்த்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி கோயிலெல்லாம் அவங்க லைஃப்பில் பார்த்ததே இல்லையாம். நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி அவங்க பார்த்ததே இல்லைம்மா நான் அந்த மாதிரி கோயிலெல்லாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயமா அப்படியே அப்படி பார்த்து பார்த்து ஏ டு இசட் வரையும் நல்லா பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே அங்கே இருந்துட்டு அது மட்டும் இல்லாமல் என் தம்பி கல்யாணத்துலேயும் கூட அங்கேயே நான் அந்த இது முடிஞ்சிருச்சு. ஸோ அங்கேருந்து பெரிய கோயிலேருந்து வந்துட்டோம். ஸோ இதுதான் நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம்னா ராமேஸ்வரம் போனோம், தனுஷ்கோடி போனோம், ராமர் பாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாம்பன் பாலம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆ நம்ம அப்துல் கலாம் ஐயா நினைவிடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிருந்தோம். அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அதெல்லாம் போய் அழைச்சிட்டு போய் காமிச்சோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே தான் ஃபோட்டோ எடுக்க முடியாதா, ஃபோட்டோ எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து தனுஷ்கோடி சொல்லிட்டேன்னா, ஸோ இங்கே எல்லாமே போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில். ஸோ இந்த இடத்துக்கு மட்டும்தான் நான் அழைச்சிட்டு போனேன். அவங்கள அவங்களுக்கு வந்து அப்படியுமே வந்து மனசு ஆறலை. இன்னும் வந்து நிறையா பார்க்கணும், இன்னும் வந்து ஒரு ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு ரூம் எடுத்து வந்து நல்லா சுற்றி பார்க்கணுன்னு அவங்களுக்கு மனசில் ரொம்ப ஆசை. அது எனக்கு ஒத்துக்கலை. எப்படி சொல்கிறது, பிள்ளை குழந்தையும் வச்சுக்கிட்டு வந்து என்னால் வந்து அந்த வெயிலுக்கும் அதுக்கும் என்னால் தாக்கு பிடிக்க முடியல. அதனால் ஒரே நாளில் நாங்கள் நைட்டு போயிட்டு பகலில் வந்துட்டோம். அவங்களுக்கு வந்து இன்னும் நிறையா சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாம். அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. எப்போயும் என் மாமனார்ட்ட கேட்டோம்னா, நான் நேற்று கூட போய் கேட்டேன், அப்பா அவங்க தமிழ்நாட்டில் போனேல எது எதெல்லாம் பிடிச்சிருந்துப்பா, என் மனசே ஆறல, ராமேஸ்வரம் போய் அந்த திருப்தி அடையலை, என்னால் திருப்தி அடைய முடியலை, இன்னும் நான் மறுபடியும் போவேன் ராமேஸ்வரம் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்தளவுக்கு அவருக்குள்ள ஒரு ஆசை அவங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க ஸ்பெஷல் மூமெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ அவங்க செய்யாததை நான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னால், அவங்க லைஃப்பில் பூவே வச்சது கிடையாது. லைஃப்பில் அவங்க கல்யாணத்துக்கு கூட அந்த பிளாஸ்டிக் பூ போட்டு தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த ஊர்லலாம் கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க லைஃப்பில் பூவே வச்சது கிடையாது. நான் வந்து அவங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சு என் தம்பி கல்யாணத்துக்கு அவங்க தலையில் வந்து மல்லிகைப்பூ வச்சு விட்டேன். ஸோ அது எனக்கு ஸ்பெஷல் மூமெண்ட். அதே மாதிரி வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே கோயிலேருந்து ஒரு மல்லிகைப்பூ வாங்கி அவங்க தலையில் வச்சு விட்டேன். அதுவும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஹாப்பி. அந்த ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் வேறு என்ன ஸ்பெஷல்னால், வேறு என்னத்த சொல்லலாம் எனக்கு பிடிச்சது, அது மட்டும் இல்லாமல் என் மாமியார் மாமனார் வந்து அவங்க லைஃப்பில் வந்து இந்த இட்லி தோசை குலோப்ஜாம் இதெல்லாம் சாப்பிட்டது கிடையாது. அங்கே இருக்கக்குள்ள நான் அதெல்லாம் வந்து நான் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். இட்லி தோசை அப்புறம் குலோப்ஜாம் குலோப்ஜாம்லாம் வாங்கி வந்து கொடுத்தோம். அப்புறம் கொழுக்கட்டைலாம் செஞ்சு கொடுத்தோம். எங்கள் அம்மா அப்பா எங்கள் அம்மாவும் சரி எங்கள் ஃபேமிலியும் சரி இவங்களை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் சரி அவங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணுமோ அவ்வளோ மரியாதை அவங்களுக்கும் கொடுத்தாங்க. இவங்களும் வந்து அவங்க அவ்வளோ பாசமாக ஒரு ஈக்குவலாக அவங்க சொந்த ஃபேமிலி மாதிரி ரெண்டு பேரும் அவ்வளோ மிங்கிளாக இருந்தது. எனக்கு அவ்வளோ ஹாப்பி. எங்கள் ஊரில் நிறையா பேர் அவங்கள பார்த்தாங்க, நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க எப்படி அவங்க ரொம்ப சிம்பிளாக ரொம்ப இதாக இருந்தாங்கன்னு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்குன்னு ஒரு ஒரு ஃபீலிங் எனக்கு என்னென்னா வந்து நான் இங்கே இருக்கக்குள்ள நிறையா தடவை அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு என்னென்னா ஒரு வருத்தம் என்னென்னா தம்பி கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, ஸோ அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த நேரத்தில் நமக்கு வந்து அந்த இது ஆகலை, எனக்கு கிளிக் ஆகலை. கிளிக் ஆகலைன்னு இல்லை, அந்த நேரத்தில் காசு இல்லை, உண்மையாகவே அதுதான், காசு இல்லை என்கிட்ட. தம்பிகிட்டையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் க வீடு கட்டிட்டு கல்யாணம் பண்ணானா, அதனால் வந்து அவன்கிட்டையும் காசு இல்லை, நான் அவன்கிட்ட போய் நான் வந்து கேட்கவும் முடியலை. ஸோ அந்த வருத்தம் மட்டும் எனக்கு உள்ளுக்குள்ளே எப்போதுமே ஒரு நெருடலாகவே இருக்குது. ஸோ இந்த தடவை நான் தமிழ்நாடு போனேன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு அந்த ரெண்டு அம்மா அப்பா அப்பாவுக்குமே வந்து ட்ரெஸ்ஸு எடுத்துன்னு வந்து கொடுக்கணுன்னு ஒரு ஆசை, சரிங்களா? ஏன்னா என் அம்மா எங்கள் என் அம்மாவும் இந்த பீகாருக்கு வந்திருக்காங்க. அம்மாவை நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன் பீகாருக்கு. ஸோ அழைச்சிட்டு வரக்குள்ளே பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து நிறையா செஞ்சுருக்காங்க. அம்மாவுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க, சாரியெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நானும் செய்யணும் இல்லையா? நான் நிறையா செஞ்சுருக்கேன், அது பத்தாது. இருந்தாலும் தம்பி கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க இல்லையா, ஊருக்கு வந்தவங்களுக்கு அந்த இது எடுத்து கொடுக்கலையே அப்படிங்கிற மனசு உறுத்தல் எனக்கு எப்போதுமே எங்கள் அப்பா பார்க்கக்குள்ளெல்லாம் அந்த ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. நான் கண்டிப்பாக நான் வந்து அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு ஒரு ஆசை, எடுத்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறையா என்ஜாய் பண்ணாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அந்த அதுக்கப்புறம் என்னென்னா நிறையா அவங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசை, நிறைய நிறைய இடத்துக்கு போகணுன்னு ஆசை. எனக்கு முடியலை, ரொம்ப டயர்டு. கல்யாண வேலையில் கல்யாணம் இது முடிஞ்சோடனே அந்த ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன்னா என்னால் வந்து அங்கே இங்கே அலைய முடியலை, ரொம்ப கால் வலி அது இது. கல்யாணம் முடிஞ்சோடனே எல்லாத்துக்கும் தெரியும் ரொம்ப சோர்வாக இருப்போம். அதுக்கப்புறம் என்னென்னா ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணுன்னு அவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பதினஞ்சு நாள் இருந்தாங்க. பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து ஊருக்கு போகணுங்கிற அதே ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் வீடும் வேறு சின்னதாக, அவங்களுக்கு வந்து க அவங்களுக்கு வந்து வசதியும் பத்தலை, படுக்க போக வசதியும் பத்தலை, ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஓகே ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டிக்கெட் போடணும் டிக்கெட் போடணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் டிக்கெட் போட்டு கொடுத்தாச்சு. அவங்கள வந்து சென்னையில் வந்து பஸ் ஏற்றி விட்டோம், ட்ரெயின் ஏற்றி விட்டோம். ஸோ அவங்க நாலு பேர் மட்டும் இங்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து வந்த பிறகு இது வரைக்கும் என்னை வந்து முன்னாடி எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ, முன்னாடி என்னை முன்னாடி எப்படி மரியாதை கொடுத்தாங்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக இப்போ என் மேலே பாசமாக வச்சுருக்காங்க. என்னை வந்து அப்படி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா வந்து நான் அவங்கள அழைச்சிட்டு போய் என்னோடய ஒரிஜினல் கேரக்டர் என்னென்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. முன்னாடி இருந்ததுக்கும் நான் அவங்க போனதுக்கப்புறம் எனக்குள்ள எதுவும் இப்போ அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஸோ எப்படி எப்படி பார்த்துக்கிட்டாங்கிறனாலையோ என்னான்னு தெரியல, அதை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டான்னு தெரியல. பல ஸோ பல மடங்கு என்னை வந்து நல்லாவே பார்த்துக்கிறாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க சின்னதாக ஒருத்தவங்க யாராச்சும் வந்தால் கூட அவங்கள்ட்ட வந்து பெருமையாக பேசுவாங்க. இதான் என் மவ, இதான் என் மருமவ, நான் அவங்க ஊருக்கு போயிருந்தேன், நல்ல மக்கள் அப்படின்னு சொல்லி நான் அப்படி சந்தோஷப்படுவாங்க. இங்கே யார் வந்தாலுமே அங்கே உள்ள மக்களாக சூப்பர், எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க, நல்ல மனுஷங்க, எல்லார்ட்டையும் பாரபட்சம் இல்லாமல் பேசுகிறாங்க, பாரபட்சம் இல்லாமல் பழகுறாங்க. அது மட்டுமா, தம்பி கல்யாணத்துக்கு எங்கள் நம்ம ஊரில் வந்து ஒரு பையன் கல்யாணம்னா அவங்க ஃப்ரெண்டோ அவங்க மாமாவோட பையன் ஃப்ரெண்டோ இந்த மாதிரி நம்ம ஊருக்காரவங்களாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்கள்ல பசங்கள்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ பிரமிப்பாக அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த ஊரில் வந்து ஒரு கல்யாணம்னா வந்து பெரியவங்களாம் சேர்ந்து செய்வாங்க, அது வேறு. ஆனால் இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம், கல்யாணம் ஆகாத பசங்க பசங்கள்லாம் ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்துட்டு அந்த ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்துட்டு ரொம்ப க்ளோஸாக அந்த அளவுக்கு அட்டாச் ஆகி செய்வாங்களான்னா இல்லை. இந்த ஊரில் அப்படி கிடையாது. ரொம்ப வந்து டீசென்ட் மெயின் பண் மெயின்டைன் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் அப்படி கிடையாதுல்ல, அடிச்சுக்கிறது, மாமா மச்சான் அடிச்சுக்கிறது, ஸோ எல்லாம் சேர்ந்து கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது செய்கிறது. ஸோ அந்த விதத்தில் எங்கள் ஊர் பசங்க வந்து நல்லா, எங்கள் அண்ணங்களும் சரி எங்கள் மாமாங்க எல்லாருமே சேர்ந்து நல்லா நல்லா நம்பிக்கை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதை பார்த்துட்டு என் மாமியார்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவங்கெல்லாம் பாருங்களேன், மனசில் எதுவுமே இல்லாமல் எப்படி பழகுறாங்க பாருங்களேன் அப்படின்னு. அது ஒரு எனக்கு ரொம்ப இந்த இப்பயும் அதை நினச்சா வந்து அது என் மாமியார் அடிக்கடி சொல்லக்குள்ள எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நம்ம ஊரை பற்றி எப்படி சொல்கிறாங்க, நம்ம ஊரை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருக்கும். இப்போ செம்ம அங்கேயே ஒரு வீடை கட்டிட்டு இருந்துடலாம் போல இருக்கு அப்படிலாம் சொல்லுவேன் என் மாமியார். ஸோ அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா அவங்களுக்கு. ஸோ ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட நான் சும்மா கேட்டாலுமே அம்மா ஊருக்கு போகலாமா அப்படின்னு கேட்டாலும் நான் ரெடி, நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் அழைச்சிட்டு போ நான் வரேன் நான் வரேன்னு தான் சொல்லுவாங்க. நான் அழைச்சிட்டு போக மாட்டேன். ஏன்னா நான் கிளம்புறேன்னா நான் யாராச்சும் ஒருத்தவங்களை அழைச்சிட்டு போனேன்னா எல்லாருமே கிளம்புவாங்க. எல்லாருமே நான் வரேன் நான் வரேன் வரேன். என் மாமியிலேருந்து இந்த அம்மா அப்பா அந்த அம்மா அப்பா இந்த சித்தி அந்த சித்தி இந்த சித்தி அத்தை அத்தை எல்லாம் கிளம்புவாங்க. ஸோ நம்மளால முடியாது. பார்ப்போம் ஒவ்வொருத்தவங்களா எப்பாச்சும் அழைச்சிட்டு போக முடிஞ்சால் அழைச்சிட்டு போய் காமிப்போம், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்ம தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். என்னோட என்ன என்னோட நினப்பு எது என்னென்னா, அவங்க வந்து சாவறதுக்குள்ளே மறுபடியும் வருவாங்களா என்னானுங்கிறது வேறு விஷயம் இல்லையா? இது வந்து என்னன்னால என் காரணத்தினால வர்றாங்க. அவங்க அவங்க வந்தப்ப காசு போனால் போயிட்டு போகுது, காசை பற்றி கவலைப்படாது. ஆனால் வந்து அவங்க ஹாப்பியாக இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் வந்து என் புருஷன்ட்ட சொன்னேன். காசை பற்றி யோசிக்காத, நல்லா செலவு பண்ணு. அவங்க வந்து இங்கே இருக்கிற வரையும் அந்த கொஞ்ச நாள் ஒரு பதினஞ்சு நாள் இருக்காங்களா, அவங்க வந்து ஹாப்பியாக இருக்கணும். ஸோ அவங்க அந்த லைஃப் லாங்கில் அவங்க சாகிற வரையும் மறக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அவங்க ஹாப்பியாக இருக்கணும், அந்த அளவுக்கு பார்த்துக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி தான் நான் இது பண்ணேன். மாமாவும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் வீட்லேயும் நிறையா மரியாதை கொடுத்தாங்க, நல்லாவே பார்த்துட்டாங்க. எங்கள் ஊர் மக்களும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் நானும் நல்லா பார்த்துக்கிட்டேன். இவங்களும் நல்லா மரியாதை கொடுத்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே ஓகே, எல்லாருமே ஹாப்பியாக இருந்தோம், பிடிச்சிருந்துச்சு. ஸோ இவ்வளோ தான் வீடியோ.
அதை நினச்சாலும் இன்னும் வந்து மனசில் ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதில் உள்ள ஃபோட்டோலாம் நான் போடுறேன். ஃபோட்டோ இந்த மொபைலில் இல்லை, பழைய ஃபோட்டோ அர்த்தம் இருந்தால் நான் போடுறேன், பாருங்கள். ஸோ அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பற்றி நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? Thank you, thank you for வாட்சிங்.